கடன் தன்னையும் இழந்து விடுகிறது. நண்பனையும் இழந்துவிடச் செய்கிறது. கடன் வாங்குவது பணத்தின் பெருமையை மங்கச் செய்து விடுகிறது. பொருளாதாரத்தில் நமக்கு சில கட்டுப்பாடுகள் அவசியம். நடைமுறை வாழ்வில் நாம் கடைபிடிக்க வேண்டிய அற்புத நீதியை இங்கே சொல்கிறார் ஷேக்ஸ்பியர். நீ கடன் கொடுக்காதே நீ கடனும் வாங்காதே. என்பது அவர் நமக்கு சொல்லும் அறிவுரை. அதனை கட்டளை போல் சொல்கிறார். பிறகு அதற்கான காரணத்தையும் விளக்குகிறார். கடன் வாங்கும் போது இருக்கும் ஆர்வம் வாங்கிய பின்பு குறைந்து விடும். பிறகு திருப்புவதில் அதுவும் வட்டியோடு திருப்புவதில் சிரமம் ஏற்படுகிறது. கூடுதல் வட்டி என்றால் கடன் சுமை மேலும் அதிகமாகி விடுகிறது. தேவையில் அவசர அவசியம் கருதி வாங்கும் போது வட்டியின் சுமை பெரிதாக தெரியாது. பிறகு அது குட்டி போட்டு பல மடங்கு பெருகும் போதுதான் நிலைமை மாறி விடுகிறது. ஆயிரம் ரூபாய் இல்லாது அதற்கு கடன் வாங்குகிறான். பிறகு வட்டியோடு ஆயிரத்து ஐந்நூறுக்கு மேலாக திருப்பி செலுத்த எப்படி இயலும்? கஷ்டமே. கொடுத்தாலும் கஷ்டம் வாங்கினாலும் கஷ்டம். கடனில் எச்சரிக்கை மிக மிக தேவை. கொடுப்பதும் வாங்குவதும் இரண்டையும் தவிர்ப்பது அமைதிக்கு வழிவகுக்கும். நாட்பட்டால் கடன். கடன் அது தன்னை இழந்து விடுகிறது. கடன் நட்பை முறிக்கும் அன்பையும் முறிக்கிறது. கடன் உறவையும் முறிக்கிறது. மயிர் ஊடா நட்பும் பொருள் ஊடக் கெடும் என்று ஒரு பழமொழி மூலம் நம்மை எச்சரித்திருக்கிறார்கள். அதுபோல கடன் வாங்கி பிறருக்கு கடன் கொடுப்பது மிகப்பெரிய தவறு. கடன் வாங்கி கடன் கொடுத்தவனும் மரம் ஏறி கை விட்டவனும் ஒன்று என்ற அருமையான பழமொழி தமிழில் உண்டு. ஆடம்பர வாழ்க்கைக்கு கடன் வாங்குவது கூடாது. சிக்கனம் சேமிப்பு மூலம் படிப்படியாக காத்திருந்து பொருட்கள் வாங்கிட வேண்டும். கடன் கிடைக்கிறது என்பதற்காக யானை வாங்கி கட்டிய கதையாகிவிடக் கூடாது. பணம் அவசியம். பணம் முக்கியம். அது சேமித்தால் கூடும். கடன்பட்டால் கீழே அமுக்கும். கவனம் தேவை எச்சரிக்கை தேவை. ஷேக்ஸ்பியரின் சிந்தனை உங்களுக்கு உதவும்.